அடடடட, என்னடி இது தலையில் இம்புட்டு பேனை வச்சிருக்க? நீ திங்கிறது உனக்கே பத்தாது, இதில் நீ பேனுக்கும் சேர்த்து வளர்த்துட்டு இருக்கியாடி. இப்படி பேனை வளர்த்து வச்சிருந்தேன்னா நீ திங்கிறதெல்லாம் பேனுக்கே போயிருண்டி. பின்ன உன் உடம்பு என்னத்துக்காகிறது?
விடுமா, அதுவும் கொஞ்சம் தின்னு வாழ்ந்துட்டு போகுது. அதுவும் என்னோட பாதியில் தானே. பின்ன என்ன, எனக்கு என்ன அங்கே பேன் பார்த்து விட ஆளாக இருக்கு. நானாக தான் அந்த பேன் சீப் எடுத்து போட்டுக்கணும், இல்லாட்டினா நானாக தான் ஏதாவது பண்ணிக்கணும். இப்போதான் நீ இருக்கியே, நீ பார்த்து விடு. இந்த மாதிரி தலையில் கையை வச்சு எவ்வளோ நாள் ஆகுதுமா. நல்ல சுகமாக இருக்குமா இப்படி பேன் பார்க்குறது.
இருக்குண்டி இருக்கும். அதுக்குன்னு இப்படியே பேனை வளர்த்துட்டு இருந்தேன்னு வையி, மீன் பண்ண மாதிரி தலையில் பேன் பண்ண ஆயிருண்டி. பின்ன பேனெல்லாம் அப்படியே நடந்து உன் மூஞ்சி மேலே கண்ணு மேலெல்லாம் வந்து விழும் பார்த்துக்கோ. ஏண்டி கொஞ்சமாவது தலையை சுத்தமாக வச்சுக்க வேண்டாமாடி? இப்போ தான் என்னென்னமெல்லாம் கிடைக்குது, அதை போட்டு அரை மணி நேரத்தில் பேனெல்லாம் செத்து அப்படியே தலை சீவுறப்பவே கையோடு வந்துடுங்கிறாங்களே, அந்த மாதிரி ஏதாவது வாங்கி போட வேண்டியது தானடி.
அம்மா அதெல்லாம் கெமிக்கல்மா, அதெல்லாம் போட்டால் தலைமுடி எல்லாமே போயிருங்கம்மா.
சரிடி, அது இல்லாட்டினாலும் கொஞ்சம் இந்த வேப்ப இலை பொடி, பின்ன இந்த மருதாணி பொடி அதெல்லாமே சேர்த்து ஒட்டுக்கா தலையை போட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் குளிச்சேன்னா தலை சட்டுன்னு நல்லா பளிச்சுன்னு ஆயிரப்போகுது.
போமா, அதெல்லாம் யார் அவ்வளோ மெனக்கிட்டு பண்ணிட்டு இருக்க போறா. அதுவும் மருதாணி வேப்பல்ல சூப்பர் காம்பினேஷன்மா. அதை ரெண்டையும் சேர்த்து போட்டால் இழுத்துட்டு படுத்துக்க வேண்டியதுதான் போ.
சரி பெரிய பொண்ணு, நான் கிளம்புறேன்.
ஏங்க உங்ககிட்ட ஒன்று சொல்லணுங்க.
என்னம்மா சொல்லு.
இல்லைங்க, எனக்கு கோமதி அக்கா பொண்ணுக்கு நிச்சயதார்த்த புடவை எடுக்க போகலான்னு சொல்லியிருக்கோம். அதுக்கு நானும் கூட போகிறேன். ஏதாவது காசு இருந்தால் கொடுங்களேன்.
அப்படியா? சரி, நான் ஆஃபீஸ்க்கு போயிட்டு உன் அக்கௌண்ட்க்கு போட்டு விட்றேன். உனக்கு என்ன வேணுமோ அதை நீ வாங்கிக்கோ.
ஆ சரிங்க.
சரி அம்மா, நான் போயிட்டு வரேன். பெரிய பொண்ணு வந்துட்டு அப்படியே அவ கோமதி அக்கா பொண்ணுக்கு நிச்சயதார்த்த புடவை எடுக்க போறேன்னு சொன்னா. அவ கிளம்பிடுவா. நீயும் தங்கச்சியும் வீட்டுல பத்திரமா இருங்க, சரியா?
சரிப்பா சக்தி, எங்களுக்கு என்ன, நாங்கள் நல்லா சாலியாக இருப்போம். நீ பொறுமையாக பார்த்து போயிட்டு வா சாமி.
ஆ சரிம்மா, இப்போ நான் வரேன்.
சரிங்க அத்தை, அப்போ நானும் கிளம்புறேன். நீங்கள் மதியானத்துக்கு என்ன வேணுமோ சாந்திக்கிட்ட சொல்லி சமைச்சு சாப்பிட்டுக்கோங்க. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அத்தை. நாளையிலேருந்து காலையில் எப்பவும் போல் நானே எல்லாமே சமைச்சு வச்சிடுறேன். என்ன சாந்தி, நீயும் கொஞ்சம் அத்தைக்கு சமைச்சு கொடுத்துரு. இன்னைக்கு நேரமானனால நான் காலையில் டிஃபன் மட்டும்தான் பண்ணி எல்லாமே ஹாட் பேக்கில் போட்டு வச்சிருக்கேன். காஃபி டீ எல்லாமே ஃப்ளாக்ஸில் போட்டு வச்சிருக்கேங்க அத்தை. என்ன வேணுமோ போட்டு குடிச்சுக்கோங்க அத்தை. அப்போ நான் வரட்டுங்களா?
சரிடி, பார்த்து போயிட்டு வா. நல்ல காரியத்துக்கு போகிற வழியில் கொஞ்சம் தலையில் பூவும் நெத்தியில் குங்குமமும் வச்சுட்டு போ, அப்போ தான் நல்லாயிருக்கும்.
சரிங்க அத்தை. அப்போ சாந்தி நீ பார்த்துக்க என்ன, நான் போயிட்டு வரட்டா?
ஆ சரிங்க அண்ணி, பார்த்து போயிட்டு வாங்க.
என்னம்மா என்ன நடக்குதுங்க?
அடி ஏண்டி என்னாச்சு?
என்ன ஆச்சா? என்ன நடக்குது இந்த வீட்டில்? ஆ, உன் பையன் காதில் என்னத்தையோ ஓதி விட்டாங்க. அது அப்படியே வந்து உன் பையன் உன்கிட்ட சொல்லிட்டு போயாச்சு. பின்னாடியே இவங்களை வந்து சரிங்க நான் போயிட்டு வரேங்கத்தன்னு சொல்லிட்டு எனக்கும் சமைச்சு வச்சுன்னு ஆர்டர் போட்டுட்டு அவங்களும் கிளம்பி போயிட்டாங்க. அவங்க வந்து உன்கிட்ட கேட்க மாட்டாங்களா? அது என்ன உன் பையன்கிட்ட சொல்லி சொல்கிறது? நீயும் அதுக்கேற்ற மாதிரி தான்மா இருக்க. என்னமோ பெரிய இது மாதிரி இனி சீவி சிந்தரிச்சிட்டு போங்கிற மாதிரி தலைக்கு பூவும் நெத்திக்கு பொட்டு வச்சுட்டு போன்னு சொல்கிற. என்ன இது? நீ சரியில்லைம்மா, நீ கொஞ்சம் கூட சரியில்லை. இப்படி இருந்தானா உன் மண்டையில மசாலா அரைச்சிடுவாங்கம்மா. பைத்தியக்காரி மாதிரி இருக்காத, பைத்தியக்காரி பைத்தியக்காரி.
ஏய் அப்படியெல்லாம் சொல்லாதடி சாந்தி, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. அவள் எப்போவுமே அப்படி தான் போகிறவ, அதனால இப்போவும் அப்படி போயிட்டா. என்ன சமைச்சு வச்சுட்டு போவா, இன்னைக்கு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுன்னு அவள் அப்படியே உன்னை சமைச்சிடுன்னு சொல்லிட்டு போயிட்டா. இதில் என்னடி இருக்கு? அவள் எப்பவும் போலத்தான் இருக்கா.
அப்போனா இதுக்கெல்லாம் யார் காரணம்? இதெல்லாம் இன்னைக்கு நேற்றுக்கு நடக்கிறது இல்லை, இது எப்பத்துல இருந்தோ நடந்துட்டு வர்றது. அதெல்லாம் நீ தான் விட்டு வச்சுட்டு இவ்வளோ நாளாக பேசாமல் இருந்துட்டு இருக்க. உனக்கு இந்த வீட்டில் என்ன மரியாதை இருக்கு? எப்படியே இருந்தாலும் உன்னை தொடச்சி உட்கார வச்சிருவாங்கம்மா. ஆல்ரெடி நீ அப்படிதாம்மா உட்காந்துட்டு இருக்க.
ஏய் அப்படியெல்லாம் என்னை யாரும் உட்கார வைக்க முடியாதுடி. இந்த வீட்டில் எல்லா முடிவையும் எடுக்கிறது நான் தான், நான் மட்டும்தான். அதை ஞாபகம் வச்சுக்கோ.
ஆமாம், நீ தான் சொல்லிக்கணும். அவள் ஒரு முடிவு எடுத்து அவள் புருஷன்கிட்ட சொன்னா, அவன் புருஷக்காரன் வந்து உன்கிட்ட சொன்னா, அவ போயிட்டு வரேன்னு பின்னாடியே சொல்லிட்டு போயிட்டா. இதில் முடிவெடுத்தது யாருன்னு நினைக்கிற? உன் மருமக தான். நீ தான் முடிவெடுக்கணும், அவ போகணுமா வேண்டாமான்னு. அவ என்னமோ ஒப்புக்கு சப்பாவா போயிட்டு வரேன்னு கூட சொல்லாம உங்ககிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்காம அவ பாட்டு கிளம்பி போயாச்சு. இதில் நான் தான் முடிவெடுப்பேங்கிற பெருமையை வேற பீத்திட்டு இருக்க. இந்த லட்சணத்தில் சமைச்சு வைன்னு என்னைக்கு வேற ஆர்டர் போட்டுட்டு போயிருக்காங்க மருமக. ஒரு டைம் நான் சமைச்சு காட்டிட்டேன்னு வையி, இனிமேல் எப்போவுமே என்னைட்ட சமைக்க வைப்பாங்க. இங்கே பார்த்துக்கோமா, நான்லாம் சமைக்க மாட்டேம்மா. வேணா நீ நானும் ஹோட்டலில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அண்ணனை சொல்லு, ஆர்டர் பண்ண சொல்லு, நம்ம ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். என்னால் அவங்களுக்கும் ஆக்கி வச்சுட்டு இருக்க முடியாது. அவங்க நல்லா ஊர் சுற்றிட்டு வருவாங்களாமா, இங்கே நான் அவங்களுக்காக சமைச்சு வச்சுட்டு இருக்கணுமாமா. நான் என்ன ஏப்ப சோப்பையா?
சரி சரி விடு, நாம ஒன்றும் இன்னைக்கு ஆக்க வேண்டாம், இன்னைக்கு வெளியே வாங்கி சாப்பிட்டுக்கலாம் விடு.
வணக்கம், வாங்கம்மா. என்ன பார்க்குறீங்க?
அண்ணே, எங்கள் பிள்ளைக்கு நிச்சயதார்த்தங்கண்ணே. நிச்சயதார்த்தத்துக்கு நல்ல புடவையா வாங்கணும். அதுக்கு நல்ல புடவையா காமிங்கண்ணே.
ஆமாங்கண்ணே, பொண்ணுக்கு புடவை எடுத்ததுக்கப்புறமா மாப்பிள்ளைக்கும் துணிமணியெல்லாம் எடுக்க வேண்டியிருக்கு. இதை காமிச்சிட்டு எந்த சேலை பிடிக்குதோ அந்த சேலையை செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மாப்பிள்ளைக்கும் நல்ல ஒரு துணியாக எடுத்து காமிங்க. சரிம்மா, அதுக்கு என்னம்மா அருமையாக காமிச்சிடலாம். இப்போ நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்குமா. சாரிலையும் பொம்பளைங்களுக்கும் நல்ல கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு, நம்ம பசங்களுக்கும் நல்ல கலெக்ஷன்ஸாக வந்திருக்குமா. தீபாவளி வேற வரப்போகுது இல்லையா, அதனால தீபாவளி கலெக்ஷன்ஸாக நல்லா வந்திருக்கு. நல்ல புடவையா நல்ல டிசைனாக எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. என்ன விலையில பார்க்குறீங்க?
எடுங்கண்ணே, ஒரு 10 ரூபா 12 ரூபாக்குள்ள நல்ல புடவையா எடுங்க. என் பிள்ளைக்கு தான் நிச்சயதார்த்தம். நிச்சயத்தை கட்டிட்டு நிற்கிறதுக்காகத்தான் என் பிள்ளைக்கு நல்ல புடவையா காமிங்க. இந்த மடமடனெல்லாம் நிற்கக்கூடாது. புடவை நல்லா அழகாக இருக்கணும், அவளுக்கு வெயிட்லெஸ்ஸாக இருக்கணும், நல்லா சாஃப்டாக இருக்கணும். அவள் கட்டிட்டு நின்று அவ்வளோ அழகாக இருக்கணும். அந்த மாதிரி பார்த்து நல்ல புடவையா எடுங்க.
அடேங்கப்பா, 10 ரூபா 12 ரூபாய்க்குள்ளையா? பரவாயில்லையே. ஒரு சில பேர் இப்பெல்லாம் கல்யாணத்துக்கே அவ்வளோதான் எடுக்கிறாங்க. நீங்க உங்க பொண்ணு நிச்சயத்துக்கே இவ்வளோ விலை கொடுத்து எடுக்கிறீங்களே.
ஆமாங்கண்ணே, மாப்பிள்ளை வீட்லேயும் எப்படியும் துணியெல்லாம் கொண்டு வருவாங்க. ஆனால் அவங்க எப்படி என்ன எடுத்து கொண்டு வருவாங்கன்னு தெரியாது இல்லையா? அதான் நம்ம பிள்ளைக்குன்னா நம்ம பிள்ளைக்கு பிடிச்ச மாதிரி எம்பிட்டு விலையானாலும் நாம் எடுத்து கொடுத்துடலாம் இல்லையா? அதான் பார்த்துட்டு இருக்கேன். 12 ரூபாய்க்கு மேலே போனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கண்ணே. நீங்கள் காமிங்க, என் பிள்ளைக்கு பிடிச்சா மட்டும் போதும். நல்லா நியூ டிசைன் எடுத்து காமிங்கண்ணே.
பாருங்கம்மா, இதுவும் நியூ டிசைன் தான். நல்லா நிறைய புடவை பூரா இப்படி தான் பூ போட்டிருக்கும். ரெட் கலர் புடவை, கோல்டன் கலர் பார்டருமா. உள்ளே கட்டிட்டு நின்னா அவ்வளோ அழகா இருக்குமா. அடடே, இப்பெல்லாம் எத்தனை கலர் வேணாலும் வந்துட்டு போட்டோம். என்னதான் சொன்னாலும் இந்த ரெட் கலரும் கோல்டன் காம்பினேஷனும் இருக்கிற துணிமணி எல்லாத்துமே எதுவுமே அடிச்சுக்க முடியாதுப்பா. அவ்வளோ அழகா இருக்கு.
ஏன் பெரிய பொண்ணு அவ்வளோ ஆசை இருந்தால் நீ வாங்கி கட்டிக்க வேண்டியது தானே?
என்கிட்ட ஏற்கனவே ஏகப்பட்ட புடவை இந்த காம்பினேஷன்ல இருக்கு ஒத்தரோசா. நான் துணி கடைக்குன்னு போனாலே இந்த மாதிரி காம்பினேஷன்ல தான் எடுப்பேன். இந்த காஞ்சனா படத்துல இந்த லாரன்ஸ் பண்ணுவார் இல்லையா, அந்த ரெட் கலர் புடவை எடுங்க, இந்த ரெட் கலர் புடவை எடுங்கன்னு. கிட்டத்தட்ட நானும் அப்படிதான் ரெட் கலராக வாங்கி குமிச்சு வச்சிருக்கேன்.
ஓ அப்படி.
சரி, உன் மண்டையை திருப்பி கொஞ்சம் அங்கே பாரு. இங்கே என்ன தெரியுது? ஏன் மூஞ்சிலேயே காமிச்சிட்டு இருக்காங்க? அங்கே தானே புடவையை காமிச்சிட்டு இருக்காங்க. அங்கே திரும்பி பாரு.
என்ன லட்சுமி சொல்ற? லட்சுமி இங்க வா, வந்து பாரு. நீ பாரு கோமதி, பூஜாக்கு பிடிச்சிருந்தா தானே எடுக்கிறது. அவகிட்ட கேளு, என்கிட்ட என்னத்தை கேட்டு நின்றுட்டு இருக்க? ஏங்கன்னு இந்த புடவை நல்லா இருக்கா, உனக்கு பிடிச்சிருக்கா? புடவை எல்லாம் சூப்பரா இருக்குமா. என்ன ஆஸ் யூஷுவல் இருக்கிற மாதிரி தான் இருக்கு. இதெல்லாம் கல்யாணத்துக்கு கட்டுன மாதிரி இருக்குமா. நிச்சயத்துக்கு கட்டுற மாதிரி இப்போ லேட்டஸ்ட் டிசைனா லேட்டஸ்ட் நியூ கலர்ஸாக எடுக்க சொல்லு. சரி கண்ணு, அப்போ உனக்கு என்ன வேணுமோ என்ன பிடிக்குதோ அதை நீயே கூச்சப்படாம அண்ணங்கிட்ட கேட்டு எடு. நாங்கள் நின்று பார்க்குறோம். உனக்கு என்ன வேணுமோ அதை எடு. சரியா சாமி? ஆ சரிம்மா. அண்ணா, இந்த இப்போத்து லேட்டஸ்ட் கலராக இருங்கண்ணா. இந்த சீ க்ரீன், பின்ன இந்த ஆலிவ் க்ரீன், பின்ன இந்த பீச் கலர், அந்த மாதிரி ஒரு மாதிரி பிங்க்லேயே கோல்டன் ஷேட் வர்ற மாதிரி எல்லாம் நிறைய டிசைன்ஸ் வந்திருக்கு இல்லையா? அந்த மாதிரி இப்போ காமிங்கண்ணா.
அண்ணா, இப்போ எடுத்துருக்க இந்த புடவையும் ஒரு ஓரமாக வைங்க. அதை பின்ன வேற யாராவது பார்த்து தூக்கிட்டு எடுத்துட்டு போயிட போறாங்க. எதுக்கும் இந்த புடவை ஒரு ஆப்ஷன்ல வைங்க. பாப்பா சொல்ற மாதிரி அவங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரியும் நாலஞ்சு காமிங்க.
ஆ சரிங்கம்மா, காமிக்கிறேன். இந்த புடவை பாருங்கம்மா, நீங்கள் கேட்ட மாதிரி இப்போத்து லேட்டஸ்ட் டிசைனு. அந்த லைட் லாவெண்டர் கலரில் அந்த சில்வர் அண்ட் கோல்டன் ஜரி வர்ற மாதிரி இந்த லீஃப் கொடுத்துருக்காங்க. இது கட்டிட்டு நின்னீங்கன்னா ரொம்ப அம்சமாக இருப்பீங்கம்மா. பாருங்க.
ஐயோ, இந்த புடவை சூப்பரா இருக்கே, டபுள் ஷேடா தெரியுது. கட்டணும்னா அவ்வளோ சூப்பரா இருக்கும். ஏங்கண்ணா, இது விலை எவ்வளோங்க?
இதுங்களாம்மா, இது ஒரு 10,000 சில்லற வருதுங்கம்மா.
10,000 சொல்றியா? பரவாயில்லையே. இந்த புடவைய பார்த்தா என்னமோ 20,000-25,000 விலை மாதிரி இருக்கு. பார்த்தா 10,000 சில்லறையா தான் இருக்கு. பரவாயில்ல பரவாயில்ல, நல்லா தான் இருக்கு. இந்த மாதிரி கலர்ல நம்ம கிட்ட ஒரு புடவை கூட இல்லை. ச்சே, நமக்கு இந்த புடவை அமைஞ்சிச்சுன்னா எவ்வளோ நல்லா இருக்கும். எங்க இருந்து என் புருஷன் இந்த மாதிரி எல்லாம் ஒரு மண்ணும் வாங்கி தர மாட்டான்.
ஏன்மா இப்போ கூட ஒன்றும் குறைஞ்சு போகலை. தீபாவளி வரப்போகுது பாரு. தீபாவளிக்கு இந்த மாதிரி ஒரு புடவையும் புருஷன்கிட்ட சொல்லி எடுத்துக்கோ. நீ தான் இந்த வருஷம் தீபாவளிக்கு பின்ன கலக்க போக பார்த்துக்கோ.
எடுத்து கொடுத்தா நல்லா தான்க்கா இருக்கும். ஆனால் எங்கே நான் கொடுத்து வச்சது அவ்வளோதான். எனக்கு அதிகபட்சம் என்னோட ரேஞ்சுன்னா ஒரு 3000 ரூபாய்க்கு மேலே அவர் தாண்ட மாட்டார். அதுக்குள்ளே தான் எடுத்து தருவார். அண்ணா, அதோ அங்கே இருக்கு பாருங்க, அங்கே அந்த பீச் கலரில் ஒரு சாரி இருக்கு பாருங்க, அது எடுங்கண்ணா.
இந்த புடவை வந்துட்டு சில்வர் ஜரியில வருதுமா. பார்டர் வந்துட்டு கத்திரிப்பு கலர்ல வருது. இதுவும் இப்போ வந்து ட்ரெண்டிங் டிசைன் தான். இது நல்ல மூவிங்ல இருக்கு.
அம்மா, இது ரெண்டுல எது செலக்ட் பண்ணலாம் சொல்லுமா? உனக்கு எது பிடிச்சிருக்கோ அது எடுத்துக்கோ கண்ணு. எனக்கு ரெண்டுமே பிடிச்சிருக்குமா.
அது சரி, அதுக்குன்னு ரெண்டு மேவாமா எடுக்க முடியும்? இப்போ உங்க அம்மாவை ஆளை விட்டுரு. நாளைக்கு உன் புருஷனை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு இந்த கடைக்கு வந்து 2 சாரி என்ன 4 சாரி கூட எடு. யார் என்ன கேட்க போறாங்க?
போங்க சித்தி. அம்மா நீ சொல்லுமா, இது ரெண்டுல எது எடுக்கலாம்னு சொல்லு. எனக்கு ஒன்று போதும், ரெண்டு கூட வேண்டாம். ஆனால் எனக்கு ரெண்டுமே பிடிச்சிருக்கு. இந்த ரெண்டுல நீங்கள் எது சொன்னாலும் எனக்கு ஓகே தான். பூஜாமா, எனக்கு பார்க்குறப்போ முதல்ல எடுத்த சேலை தான் நல்லா இருக்கு. அது பாரு, நிறைய பூ போட்டு நல்லா அழகா தெரியுது பாரு. ஆனால் இதில் ஒன்றும் அவ்வளோக்கு அந்த பூ இருக்கிற மாதிரி இருக்கு, ஆனால் பெருசாக ஒன்றும் தெரியல, ப்ளைனாக இருக்கிற மாதிரி தான் இருக்கு. ஆனால் முன்னாடி எடுத்த சாரி பாரு, அந்த லைட் கத்திரிப்பு கலர் மாதிரி இருக்குது, அது ரொம்ப அழகா இருக்குமா. அது நீ கட்டினாலும் ரொம்ப அழகா இருப்ப. ஆமாம்மா, லட்சுமி சொல்கிறது சரியாக தான் இருக்கு. இந்த முன்னாடி இருக்கிற சாரியே எடுத்துக்கோ, அதுதான் அழகா இருக்கு. சரிங்கண்ணே, அப்போ இந்த ஃபர்ஸ்ட் எடுத்த சாரியே கன்ஃபார்ம் பண்ணிருங்கண்ணே, அதுவே பில்லிங்க்கு கொடுத்துருங்க.
ஆ சரிம்மா, ரொம்ப நல்ல சாய்ஸ்மா உங்களுக்கு. சீக்கிரங்கண்ணே, சீக்கிரம் புடவைய பில்லிங்க்கு கொடுத்து பில்லை கையில் கொடுங்க. நான் போய் பணத்தை கட்டி புடவையை வாங்கிட்டு வரேன்.
ஏன் பெரிய பொண்ணு என்ன அவசரம்? பொறுமையா பில் கட்டிக்கலாமே. இனி மாப்பிள்ளை துணியெல்லாம் எடுக்க வேண்டியிருக்குல்ல, அவருக்கும் எடுத்ததுக்கு அப்புறமா புடவையும் பின்ன மாப்பிள்ளை துணியும் ஒட்டுக்காவே பில் போட்டுக்கலாம்.
அட லூசு கோமதி அக்கா, ஒட்டுக்கா பில் போட்டேன்னு வைங்களேன், ரெண்டுக்கும் சேர்த்து ஒரு ரெண்டே ரெண்டு கட்டப்பையத்தான் தருவாங்க. அதுக்கு பாருங்க, இந்த புடவைக்கு தனியாக பில் போடுறப்போ 2 கட்டப்பை வாங்கிக்கலாம். பின்ன இந்த மாப்பிள்ளை துணி எடுக்கிறப்ப அதுக்கு தனியாக பில் போடுறப்போ 2 கட்டப்பை வாங்கிக்கலாம். நமக்கு 2 கட்டப்பை லாபம்க்கா. அப்படி யோசிச்சு செயல்படணும். எது பண்ணாலும் பிளான் பண்ணி பண்ணணும்.
ஆமா ஆமா பெரிய பொண்ணு, நல்ல ஐடியா. நமக்கு ரேஷன் வாங்குறதுக்கு பின்ன காய்கறி வாங்குறதுக்கெல்லாம் கட்டப்பை தேவைப்படும் இல்லையா? ரெண்டுங்கிறது இனி ரெண்டா எக்ஸ்ட்ராவா கேளு, அதெல்லாம் தருவாங்க.
ஆமாம், அதுக்கு தான் நான் இப்படி ஐடியா பண்ணேன். டக்குன்னு பில்லை வாங்கிட்டு வாங்க, போய் பணத்தை கட்டி புடவை வாங்கிட்டு 4 கட்டப்பை எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வருவோம். பின்ன மாப்பிள்ளை துணி எடுக்கிறப்ப அதுக்கு 4 கட்டப்பை வாங்கிக்கலாம். போங்க போங்க. பின்ன இவ்வளோ விலையை போட்டு எடுக்கிறோம், 2 சூட்கேஸையும் கேட்டு வாங்கலாம்.
சூட்கேஸ் தருவாங்களா? அதெல்லாம் தரது இல்லையடி பெரிய பொண்ணு. அது என்னத்துக்கு இப்போ நமக்கு?
உனக்கு வேண்டாட்டினா போ, நான் கேட்டு வாங்கிக்குவேன். ஏன்னா என் புருஷன் கட்டுக்கட்டாக பணத்தை கொள்ளையடிச்சிட்டு வருவானா, அதை போட்டு வைக்கிறதுக்காகத்தான் சூட் கேஸு. அட ஏக்கா நீ வேற, கிடைக்கிறது கிடைக்கிறப்ப எல்லாமே வாங்கிக்கணும். இவ்வளோ காசு கொடுத்து வாங்குறோம், 2 சூட் கேஸ் தர மாட்டாங்களா? சூட் கேஸ் தராட்டாலும் பரவாயில்ல, 2 துணி பையாவது கொடுக்க சொல்லலாம். எங்கேயாவது நம்ம ஊருக்கு போகிறப்போ டூருக்கெல்லாம் போகிறப்போ அதில் துணியை வச்சு போகிறதுக்கு நல்லா இருக்கும். என்னங்கடி இது, பில் போடுற இடத்துல யாரையுமே காணோம்.
ஆமா, நாம எப்போ என்ன வாங்க போனாலும் அங்க பில் போடுற இடத்துல எவனுமே இருக்க மாட்டான். எங்க தான் போய் தொலைஞ்சிருவானுங்களோ, அது வரைக்கும் உட்காந்துருப்பாங்க. நாம வர்ற நேரம்னு பார்த்து எவனும் இருக்க மாட்டான்.
சரி சரி, இரு ஒருத்தரசா, கோவப்படாத, வந்துடுவாங்க, எங்கேயாவது போயிருப்பாங்க.
ஆமாங்க்கா, அவசரமா எங்கேயாவது போயிருப்பாங்கல்ல. எடுத்துக்காட்டுக்கு வயிற்று கலக்கிறது, பின்ன ஒண்ணுக்கு முட்டிட்டு வர்றது, இந்த மாதிரி அவசரமான வேலையை எங்கிட்டாவது போயிருப்பாங்க, வந்துருவாங்க. இருங்க அக்கா, இருங்க இருங்க, அப்படியே அடிக்கிட்டே போகாதீங்க. நான் எங்கேயும் போல, இங்க தான் கீழே குமிஞ்சு கீழே கிடந்த பேப்பர்லாம் எடுத்துட்டு இருந்தேன். அதுக்குள்ள ஆளுக்கு ஒரு கதையை கட்டி என்னை திட்ட ஆரம்பிச்சிட்டீங்களா?
சாரிப்பா, நாங்கள் வந்து பார்த்தோமா உன்னை ஆளையவே காணோமா, அதான் நாங்களாவே எது ஏதோ கற்பனை பண்ணிக்கிட்டோம். சரிப்பா தம்பி, அங்கே பாரு, நாங்கள் எங்கள் பில்லை இருக்குது, பில்லை பார்த்து நல்லா ஒரு 4 கட்டப்பையும் ஒரு துணி பையும் எடுத்து கொடு பார்ப்போம்.
அக்கா, 4 கட்டப்பையெல்லாம் வராதுங்கக்கா, ஒன்னே ஒன்று தான் தர முடியும். அதுவும் நீங்க 10,000 சில்லறைக்கு தானே வாங்கியிருக்கீங்க. அதுக்கு வேணா அதுலயே துணியை போட்டு தருவோம், துணி பையிலேயே. ஆனா கட்டப்பையெல்லாம் ஒண்ணுதான்க்கா தர முடியும்.
என்ன ஒரு கட்டப்பை தான் தருவியா? நாங்கள் எவ்வளோ வருஷமா உங்கள் கடையில் வியாபாரம் பார்த்துட்டு இருக்கோம், அதுக்கு எங்களுக்கு ஒரு கட்டப்பை தான் தருவியா? அதெல்லாம் முடியாது, எங்களுக்கு 4 கட்டப்பையாவது தந்தே தான் ஆகணும்.
அக்கா புரிஞ்சுக்கோங்கக்கா, இப்ப அப்படியெல்லாம் தர்றதுக்கு இல்லைங்கக்கா. ஒரு ஆளுக்கு ஒண்ணுன்னு தான்க்கா சொல்லி ரூல்ஸ் போட்டிருக்காங்க. முன்ன மாதிரி எல்லாம் 2 3 நான் இஷ்டத்துக்கு எடுத்து தர முடியாதுங்கக்கா. இந்த பில்லுக்கு இந்த அளவு தான் சொல்லி இருக்கு, அந்த மாதிரி தான் தர முடியும். பெருசா ரூல்ஸ். ஆமா ரூல்ஸ். இங்க பாரு தம்பி, இப்ப பிள்ளைக்கு மட்டும்தான் எடுத்திருக்கோம், இனி பையனுக்கும் மேலே எடுத்துட்டு இருக்கோம். நீ எக்ஸ்ட்ராவா 4 கட்டப்பை தரலன்னு வையேன், நாங்க பையனுக்கு துணியே எடுக்காம உன் கடையை விட்டு போட்டு பக்கத்துல இருக்கிற கடைக்கு போய் எடுத்துக்குவோம், பாத்துக்கோ. அக்கா இது என்னக்கா என் சொந்த கடை மாதிரி பேசுறீங்க? நீங்க எங்கேயோ போய் எடுத்துக்கோங்கக்கா. நானே இந்த கடையில வேலைக்கு தான்க்கா இருக்கேன். இப்போ உங்களுக்கு நான் கொடுத்தேன்னா நாளைக்கு நான் தான்க்கா பதில் சொல்லணும். அதுவும் இங்க இருக்கிற சூப்பர்வைசர் ஒரு மாதிரியான ஆளுங்கக்கா. பெரிய பொண்ணு, இவன் சரிப்பட்டு வரமாட்டான். வா, நம்ம பண்றதை பண்ணலாம், வா வேற கடைக்கு போலாம்.
ஏ தம்பி, யார் சூப்பர்வைசரு? அந்த கார்த்தி தானே?
அக்கா உங்களுக்கு அவர் தெரியுமா? ஆமாங்கக்கா, அவர் தாங்க எங்க சூப்பர்வைசரு.
நாங்கள் யாருன்னு உனக்கு தெரியுமா? அந்த கார்த்தியோட சொந்தக்காரங்க பார்த்துக்கோ. அவன் சொல்லி தான் நாங்கள் இந்த கடைக்கே வந்தோம். அவன்கிட்ட இப்போ போய் நான் சொன்னேன்னு வையேன், உன் கடையில் ரெஸ்பான்ஸே சரியில்லை, நீங்கள் ஒரு 2 கட்டப்பை எக்ஸ்ட்ரா கேட்ட தர மாட்டேங்கிறாங்க, நாங்கள் வேறு கடையில் போய் பார்த்துப்போன்னு சொல்லிட்டு கிளம்பிடுவோம் பார்த்துக்கோ. அப்படி சொன்னேன்னா உன்ற வேலைக்கே ஆப்பாயிரும், அதை ஞாபகம் வச்சுக்கோ.
ஐயோ வேண்டாம் வேண்டாம்க்கா, நீங்க அப்படியெல்லாம் பண்ணிடாதீங்கக்கா. நீங்க முன்னாடியே இப்படி எங்க சூப்பர்வைசர் தெரிஞ்சவரு சொல்லியிருந்தீங்கன்னா நான் ஃபர்ஸ்டே போய் உங்களுக்கு கட்டப்பை ரெண்டு எடுத்துட்டு வந்து கொடுத்திருந்திருப்பேன். நீங்க ஏங்க இப்ப சொல்றீங்க? சரி இருங்க, நான் போய் குடோனுக்கு போய் ஒரு 4 கட்டப்பை எக்ஸ்ட்ராவா எடுத்துட்டு வந்துடுறேன். என்னை பத்தி கொஞ்சம் நல்லபடியா அவர்கிட்ட சொல்லி வைங்க.
ஆ சொல்கிறேன் சொல்கிறேன் போ. எப்படி? ஆ பெரிய பொண்ணா கொக்கா.
ஏ பெரிய பொண்ணு, என்னடி சூப்பர்வைசர் நேம் எல்லாம் கரெக்டா சொல்ற? அப்ப நிஜமாலுமே உனக்கு தெரிஞ்சவங்க இங்க இருக்காங்களா? பாத்தியா, இவ்ளோ நாளா இந்த விஷயம் எங்ககிட்ட சொல்லவே இல்லை பாத்தியா? சரியான விடி நீ.
ஆட நீ வேற ஏன் ஒத்தரோசா, நம்ம உள்ள வரப்போ ஒரு ஆள் வாங்க வாங்கன்னு கை கூப்பி வர வச்சுட்டு இருந்தார்ல, அந்த ஆள் நான் மூஞ்சியை கூட பார்க்கல. முன்னாடி பார்த்தா பேட்ச்ல சூப்பர்வைசர் கார்த்திக்னு இருந்துச்சு. அதை பார்த்துட்டேன். அது இந்த பையன் இப்போ சொன்ன உடனே சூப்பர்வைசர்னு சொல்லி சொன்ன உடனே எனக்கு ஞாபகம் வந்துச்சு அந்த நேமு. அதான் சும்மா பிட்டை போட்டு பார்த்தா ஒர்க் அவுட் ஆயிடுச்சு.
ஓ அப்படியா?
அப்படித்தான்.